ஆன்மீகத்தில் உள் அர்த்தம் என்ன சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க. அது ஆன்மீகங்கிறது வந்து ஒரு டெம்பரரி மெடிசன் ஆகும். வாழ்க்கை முழுசும் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த இந்த சித்தர் பாடலில் கூட சொல்லுவாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம மனசை சரி பண்ணுறது தான் உண்மையான ஆன்மீகம். இப்போ நீங்கள் வந்து நம்ம துணியில் அழுக்குப்பட்டுருது, நீங்கள் எவ்வளோ துவைச்சாலும் அந்த அழுக்கு போகிறது இல்லை. ஆனால் சோப்பை போட்டு துவைச்சாச்சுன்னு சொன்னால் அந்த அழுக்கு போயிடுது. அப்போ அந்த சோப்புக்கு வந்து அந்த அழுக்க போகக்கூடிய வல்லமை இருக்குது. இப்போ அந்த சோப்பு வந்து அழுக்கு போயிட்டது போய்கிட்டதுங்கிறதுக்காக நம்ம அந்த சோப்போடு இருந்துட முடியாது, சோப்பையும் சேர்த்தே கழுவி விட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த ஆன்மீகத்தினுடைய அம்சம் வந்து இந்த சோப்பை மா சோப்பினுடைய ஒரு பணியை தான் செய்யுது. ஆன்மீகங்கிறது ஒரு தற்காலிகமாக நமக்கு வேண்டிய ஒரு உதவியை பண்ணுது. அந்த உதவி பண்ணி முடித்த பிறகு ஆன்மீகமும் நம்மளை விட்டு போயிடணும். ஆன்மீகத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுருந்தோம்னு சொல்லி சொன்னால் அது சோப்பை பிடி சோப்பை போட்டுட்டு குளிக்காமல் இருக்கிற மாதிரி தான். ஆனால் உண்மையில் வந்து செய்ய வேண்டிய பணிகளை செய்கிறதுக்காக ஒரு தற்காலிகமான ஒரு உதவி தான் ஆன்மீகங்கிறது. ஆனால் ஆன்மீகத்தினுடைய உதவி இல்லாமல் நம்ம வந்து அந்த அழுக்கை நீக்க முடியாது. அப்போ அந்த அழுக்கை நீக்கிறதுக்கு ஒரு தெளிவு பெறுறதுக்கு ஆன்மீகத்தினுடைய உதவி தேவை. அது கடைசியில் அந்த ஆன்மீகத்தையும் கழுவி விட்டுறோம். ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தனால என்னன்னு சொல்லி சொன்னால் பழையபடி அது ஒரு இன்னும் பிரச்சனையை தான் கொண்டு வரும்.